இனி தொல் திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களை பாராட்டிக்கிட்டே இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு திரு விஜய் அவர்களுடைய ஓட் பேங்க் என்னவா இருக்கும்னா, அவருடைய ரசிகர்கள், அதாவது தீவிர ரசிகர்கள், ஓட்டுக்கு வயசுக்கான ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு 40ல இருந்து 60 லட்சம் பேர் இருப்பாங்க. இது இல்லாம லேடிஸ் ஓட்டு அவருக்கு நிறைய விழும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா லேடிஸுங்க பூவே உனக்காக இருந்து அவரை ரசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கூட்டணி, தொல் திருமாவளவனோட ஒரு கூட்டணி, இது இல்லாம இன்னொரு கட்சி போட்டாருன்னு வச்சுங்க, 30-30% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கட்சியோட விசுவாசமா வேலை செய்யறவங்க, அது விசிகான்னு சொல்றது விசுவாச கட்சின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்து இருக்காங்க. அப்போ அவரும் விஜய் அவர்களும் சேரும் போது ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 26இல் திரு விஜயும் திரு விசிகா தொல் திருமாவளவன் அவர்களும் இணைவார்கள். அப்படி இணையும் போது dmk அது பெரிய சேலஞ்சிங்கா இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோட அரசியலை பத்தி பலரும் பலவிதமான கருத்துக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் ஒரு மூத்த அரசியல்வாதி விசிகாவினுடைய தலைவர் thirumavalavan வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. விஜய் தமிழ்நாட்டில் 2026 எலெக்ஷன்ல கண்டிப்பா ரெண்டாவது ஒரு பெரிய சக்தியா வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
விஜய் ரெண்டாவது பெரிய சக்தியா வருவார்ன்றது அவருடைய ரசிகர்கள் கூட்டம் தீர்மானிச்சிருச்சு. ஆனா எனக்கு என்ன இந்த ஸ்டேட்மெண்ட்ல புரியுதுன்னா, ரெண்டாவது சக்தியா தொல் திருமாவளவன் வரணுன்ற ஆசையை தூண்டி விட்டார் ஆதவ் அர்ஜுன் தானே அவர் பேரு. ஆதவ் அர்ஜுன் வந்து ஆசையை தூண்டி விட்டார் ஆதவ் அர்ஜுன். என்னன்னா, துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கலைஞர் இருக்கும்போதே ஸ்டாலின் வந்து கொஞ்ச நாள் துணை முதல்வராக இருந்தார். இப்போதைக்கு பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்காரு. துணை முதல்வர்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து முதல்வர் தான். ஏன்னா அந்த ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தி திமுக வந்து சொல்லிட்டு இருக்கு. அங்க ஆதவ் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. என்ன நியாயம் இருக்குன்னா, நீங்க கூட்டணியோட பலத்துல தானே வந்து திமுகவே வந்து இன்ன வரைக்கும் தாங்கிக்கிட்டு இருக்கிறது. அந்த காலத்துல இருந்தே நீங்க கலைஞர் வந்து தனியாவே எப்போ எம்ஜிஆர் ரைஸ் ஆனாரோ அதுக்கப்புறம் அவர் கூட்டணி தான். ஈவன் நீங்க வந்து அண்ணா பீரியட்லயே பாத்தீங்கன்னா ராஜாஜியை கூட சேர்த்துக்கிட்டு தான் வந்து அண்ணா ஜெயிச்சாரு. அப்போ கூட்டணிங்கிறது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு திரு தொல் திருமாவளவனுடைய அந்த கட்சியோட பலம் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளாவே இருக்கு, dmk ஓட ஒரு பலமாவே இருக்கு. அப்போ அந்த அர்ஜுன் அவர்கள் சொன்னது, ஆதவ அர்ஜுனன் ஆசைப்பட்ட ஆசையை தூண்டி விட்டாரா ஆதவ அர்ஜுனன் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. இப்போ துணை முதல்வருக்கு தயாராயிடுச்சு திருமாவளவன் சாருடைய மனம். இப்போ அவர் துணை முதல்வராக வர வேண்டும் என்றால் முதல்வராக முதலில் ஒரு முதல்வராக ஒருவர் வர வேண்டும். இப்ப நீங்க வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க என்ன நீங்க ஆதவ் பேசினாலும் dmk கொடுக்காது. dmkல உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது.
சமூக நீதி கட்சி சார்.
இருந்துட்டு போட்டோம். அவங்க ஃபேமிலிலேயே நிறைய பேர் இருக்காங்களே, கனிமொழி அம்மா இருக்காங்க. இப்ப அவங்களெல்லாம் தாண்டி கொடுக்கணும், அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா தாங்க. ஆனா திரு விஜய் அவர்கள் ஒருவேளை வந்தார்னு வச்சுங்களேன், விஜய் அவர்கள், நான் ஏற்கனவே ஒரு சேனல்ல பேட்டியில நான் சொன்னேன், முதல் முதல்ல thirumavalavan அவர்கள் சொன்னாங்க, அவரு கூட நல்ல பலமான ஆட்கள் வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்பதான் நான் சொன்னேன், அப்படி சொல்றதுக்கு அர்த்தமே அண்ணன் நான் ரெடியா இருக்கேன் உனக்கு பலமா நிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாருனாலே கூட்டணிக்கு தயாராயிட்டாருன்னு அர்த்தம். இப்போ ஒண்ணு நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இனி தொல் thirumavalavan அவர்கள் விஜய் அவர்களை பாராட்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவங்க ஒரு கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. துணை முதல்வர் ஆசை வந்தாச்சு, அந்த ஆசைக்கு வந்து ஒர்க் பண்றாங்க, அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா அவர் தெளிவுபடுத்துறாரு, 26ல திமுகவோட தான் நாங்க அப்படின்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
துணை முதல்வர் கேட்பாரு, அவங்க தரமாட்டாங்க. அப்போ விஜய் சார் ரைஸ் ஆனார்னு வச்சுங்களேன், விஜய் வந்து ஒருவேளை ரைஸ் ஆகி தொல் thirumavalavan அவர்கள் திரு விஜய் அவர்கள் கூட்டணி வச்சதுன்னு வச்சுங்களேன், எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு திரு விஜய் அவர்களுடைய ஓட் பேங்க் என்னவா இருக்கும்னா, அவருடைய ரசிகர்கள், அதாவது தீவிர ரசிகர்கள், ஓட்டுக்கு வயசுக்கான ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு 40ல இருந்து 60 லட்சம் பேர் இருப்பாங்க. 60 லட்சம்னு வச்சுங்களேன். அதுல போய் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு 20ல இருந்து 30 லட்சம் பேர் கன்ஃபார்மா அவருக்கு ஓட்டு விழும். இது இல்லாம லேடிஸ் ஓட்டு அவருக்கு நிறைய விழும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா லேடிஸுங்க போய் உனக்காக இருந்து அவரை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஏஜ் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு 40-45, அதாவது ஒரு 25ல இருந்து 45 வயசு லேடிஸுங்களும் ஓட்டு விழுனா அது ஒரு 5% வச்சுங்க. அப்போ ஆல்ரெடி அவருக்கு கன்ஃபார்ம் ஓட்டுன்றது ஒரு 8ல இருந்து 10% பசங்க பிளஸ் லேடிஸு. அப்போ 12ல இருந்து ஒரு 13% வச்சுங்களேன். இது இல்லாம மாற்றம் வேணும்னு எப்பவுமே வந்து ஒருத்தர் ஒரு அவங்க எந்த கட்சியிலையும் இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிற ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு 3ல இருந்து 4%, மிச்ச இதர கட்சிகள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 17% வந்துருவாருங்க. ஓகே, ஒரு கூட்டணி தொல் திருமாவளவனோட ஒரு கூட்டணி, இது இல்லாம இன்னொரு கட்சி போட்டாருன்னு வச்சுங்க 30-30% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொல் திருமாவளவனுடைய தொண்டர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, விசிகா கட்சி நல்ல அந்த கட்சியோட விசுவாசமா வேலை செய்யறவங்க. அது விசிகான்னு சொல்றது விசுவாச கட்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்து இருக்காங்க. அப்போ அவரும் விஜய் அவர்களும் சேரும்போது ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கணக்கு இப்போது திரு தொல் திருமாவளவனுடைய மனதில் விழுந்து விட்டது. அதனால இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா 26இல், இப்ப நான் ஜோசியம் சொல்றேன், 26இல் திரு விஜயும் திரு விசிகா தொல் திருமாவளவன் அவர்களும் இணைவார்கள். அப்படி இணையும் போது dmk க்கு அது பெரிய சேலஞ்சிங்கா இருக்கும், பெரிய சேலஞ்சிங்கா இருக்கும். அந்த ஆங்கிள் அவர் துணை முதல்வர் கேட்பார், விஜய் தரதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா நான் இன்னும் சொல்றேன், அவர் அப்படியெல்லாம் வந்துட மாட்டார், டக்குன்னுலாம் வந்து சினிமா விட்டு வர முடியாது. இன்னொன்னு சொல்றேன் சார், நீங்க அதுல ரொம்ப ருசி கண்டவங்க, அந்த சினிமாக்குன்னு ஒரு போதை இருக்கு. அந்த போதையை உங்களால விட்டு வரவே முடியாது. எம்ஜிஆர் கடைசி ஆட்சிக்கு வரும்போது மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன் ஒரு படம், அதுக்கப்புறம் கூட ஒரு படம் பிளான் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விடாது உங்களை. இப்போ ரஜினி சார் அரசியல் வேணான்னு சொன்னாரு, சினிமா வேணான்னு சொன்னாரா? சொல்ல முடியாது. ஏன்னா அது அவ்வளோ ஒரு போதை. அது தன்னை ஸ்கிரீன்ல ஒரு தன்னுடைய ஸ்டைலை வந்து பார்த்து கிளாப் பண்றாங்க பாத்தீங்களா, அதை நீங்க பார்த்து அதுக்கு மயங்கிட்டு இப்போ விஜய் சாருக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல நம்பர் 1 இல்லையா, அந்த இடத்த விட்டு அவர் அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டார். அப்ப அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரியான கூட்டணியில தான் அவர் வந்து இருந்துகிட்டு இன்னொரு 10 வருஷம் அப்படியே கடத்துவார். அதுக்குள்ள அவரோட கட்சி ஸ்ட்ராங் ஆயிடும். இப்போ ரசிக கூட்டம் தான் இருக்கு. கட்சியை நீங்க வந்து இப்போ ஒரு dmk உடைய உள் வேலை இருக்கு பாத்தீங்களா, அந்த வேலை dmkக்கும் ஏடிஎம்கே எங்க அவங்க பலமா இருக்காங்கன்னா, கட்டமைப்புல கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் அரசியல் தேர்தலை எப்படி எதிர்கொள்ளணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்க வேண்டியதை எப்படி கொடுக்கணும், ஓகே, வாங்க வேண்டியதை எப்படி வாங்கணும் எல்லாருக்கும் தெரியும். ஓகே, கிளை செயலாளர், ஒன்றியம், இன்றியம், அதுதான் அவங்களோட வேலையை. அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு திரு விஜய் அவர்களுக்கு வரவில்லை. அது அவங்க காலப்போக்கில் தான் அவங்க வந்து அதை ரெடி பண்ணணும். ரெண்டாவது, மென்டலி அவங்க வந்து அவங்களுடைய சரௌண்டிங்ல இருக்கவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணணும். dmk ஓட்டு போடாத, மற்ற திராவிடம் வேண்டாம், மாத்தி ஓட்டு போடுவோம், விஜய் சாருக்கு ஓட்டு போடுவோம், புதுசா போடுவோம்னு. ஏன்னா விஜய் சார் மேல இப்ப புதுசா ஒரு விஜய் ஃபேன்ஸ் இல்லாத இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க டக்குலாம் ஓட்டு போட மாட்டாங்க. என்னப்பா நடிகனுங்க இதே வேலையா போச்சுன்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு விஜய் வந்து ஒரு லீடரா எனக்கு தெரியல. நல்ல நடிகர், மிகப்பெரிய திரை ஆளுமை கொண்டவர். ஆனா சட்டசபையில உட்காந்து அத்தனை பேரை எதிர்கொண்டு, இன்னும் ஒருத்தர் சொன்னாரு 2 இன்டர்வியூக்கு தாங்க மாட்டார் அப்படின்னு, பிரஸ் மீட் 2 பிரஸ் மீட்டுக்கு தாங்க மாட்டார் அப்படின்னு. ஏன்னா கேள்வி கணைகள் உங்களை ரொம்ப அப்படியே அப்படியே கொதறிடும், வஞ்சகம் இருக்கும். ரஜினி சொன்னார் பாருங்க, சகுனிகள் உங்க கூட இருந்தே சகுனின்னு ஒண்ணு சொன்னார் பாத்தீங்களா, அதெல்லாம் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் அவர் மீட் பண்ண வேண்டியது வரும். கேள்வி கணைகள் அப்படி இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மீடியாக்கள் சொல்லி அனுப்புவாங்க, இதெல்லாம் கேளுங்க இதெல்லாம் கேளுங்க. ஏன்னா 4 எதிரி விஜய்க்கு இப்போ 4 எதிரி இருக்காங்க. நான் இவ்வளவுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க தொல் திருமாவளவன் நம்ம சொல்ல சேர்த்தாப்ப 5 பேர் இல்லையா, இவர் ஃப்ரெண்ட்லி ஆயிட்டார் மாதிரி தெரியுது இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து பார்க்கும்போது. தொல் திருமாவளவன் பெரிய அளவுல அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு, அதே மாதிரி சீமானும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு. அப்போ 2 எதிரிங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அப்போ 3 பேரும் உங்களுக்கு பெரிய அட்டாக் கொடுப்பாங்க. அதுல பிஜேபி நம்பர் 1 இருக்கும். ஏன்னா அவர் வந்து டோட்டலா திராவிடத்துக்கு சப்போர்ட்டான வேலையை தான் பண்ணியிருக்காரு. எங்க ஈவே ராமசாமியை போய் பார்த்ததை அவங்களுக்கு வந்து இவர் மேல ஒரு பிராண்ட் ஆகி போச்சு, இன்னொரு இதுவா அப்படின்னு.
பெரியார் சிலைக்கெல்லாம் மாலை போட்டுரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே dmk விடவே விடாது திரு விஜயோட வளர்ச்சியை. அப்போ அந்த 3 பேரோட ப்ரெஷரை வந்து விஜய் தாங்கணும்னா அதுக்கு அவர் மென்டலி ரெடி ஆகணும். தனியா வந்தா சொல்றேன், இதை நீங்க கூட்டணியா வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்க மேல அவ்வளவு உங்களை பாதுகாக்க எல்லாரும் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏடிஎம்கேல சேர்றான்னு வச்சுங்க, சும்மா ஒரு நான் ரஃப் கணக்கு சொல்றேன். ஏடிஎம்கே விஜய் தொல் திருமாவளவன் யோசிச்சு பாருங்க, சாலிடு, இப்பவே ஸ்வீப்பு. எனக்கு ஒரு 50 சீட்டுக்கு 70 சீட்டு கொடுங்கன்னு இப்போ விஜய் சார் கேட்குறாருன்னு வச்சுங்க, அதுல 30ல இருந்து 40 பேர் கன்ஃபார்மா ஜெயிச்சிருவாங்க. எப்படி விஜயகாந்த் சார் ஜெயிச்சாரோ, அந்த லாஸ்ட் ஜெயலலிதா மேடம் கூட வந்துட்டு தொல் திருமாவளவன் சென்டர்னு வச்சுங்க, ஏடிஎம்கே ஃபுல் ஸ்வீப் அடிச்சிடும்.
ஆனா அப்படி ஒரு முடிவு எடுத்தா அவ்வளவுதான், முடிஞ்சது இல்லை அவர் கதை. அவர் போய் சேருவாரா? அந்த மாதிரி இன்னொருத்தர முதலமைச்சராக இவர் வருவாரா?
இல்ல இப்ப நீங்க ஆக முடியாது. 26க்கு வந்தா நீங்க முதல்வர் ஆக முடியாது. சீட்டு எடுப்பீங்க, ஓட்டை காட்டுவீங்க, அவ்வளவுதான் நிக்க முடியும். நான் திருப்பி சொல்றேன் சார், எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்துல ஒரே எதிரி சார், ஒரே எதிரி கலைஞர் அவர்கள் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு 4 எதிரிங்க. ரெண்டாவது dmk நீங்க குறைச்சி சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க எப்பவுமே கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னொன்னு ஏடிஎம்கே வந்து என்ன, நீங்க கிராம பக்கம் போனீங்கன்னாலும் ஏடிஎம்கேக்கு தான் வேல்யூ. dmk வா ஏடிஎம்கேவா கிராம பக்கம்ல போனீங்கன்னா ஏடிஎம்கே தான். அங்க ஒரு நல்ல லீடர் இல்லைன்றதான் இப்ப குழப்பமா இருக்கு. வேற தொண்டன் இன்னும் மாறல, தொண்டன் ஏங்குறான் ஒரு நல்ல தலைவன் வந்துட மாட்டாங்க. ஒருவேளை அங்க விஜய் வச்சு பாருங்க, தப்பா இருக்காத, சாலிடா இருக்குமே சார். இது வந்து புத்திசாலித்தனம் தான், புத்திசாலித்தனம் தான். இப்போ சினிமாவே என்ன சார் ஆயிடுச்சு, பேன் இண்டியான்னு சொல்லிட்டு 4-5 ஹீரோக்கள் ஃப்ரேம்ல வர்றது காமன் ஆயிடுச்சு இல்லையா? எவ்வளவு இப்போ ரஜினி சார் எல்லா படத்துலயும் என்ன ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு செட்டப்பே ஏற்பாடு பண்ணிட்டார் பாத்தீங்களா? அப்போ ஏன் அரசியல்லையும் அந்த மாதிரி நீங்க சேரக்கூடாது? 4 பேரை ஏன் சேர்த்தாதான் வேற வழி கிடையாது. அதனாலதான் தொல் திருமாவளவன் அந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அதை கால்குலேட் பண்ணி தான் அவங்க இப்பவே அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது திரு தொல் திருமாவளவன் நாலேஜில் தான் அவர் பேசியிருக்காரு. இது ஆதவ் தனியாக பேசவில்லை, நல்லா புரிஞ்சுங்க. அவரு திருமாவளவன் சாருக்கு அந்த ஆசை வந்து விட்டார், அது நியாயமான ஆசையும் கூட. ஏன்னா அவங்க ஒரு பலமா நிக்கிறாங்க dmk. அப்ப ஏன் கொடுக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, அவங்கள அங்கேயே தான் வச்சிருக்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார், இல்லையா? ஏன் கொடுங்களேன், ஒரு வாட்டி கொடுங்களேன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்படின்ற எண்ணம் இப்போ ஸ்ட்ராங்கா அவங்க மனசுல வந்ததுனால அவங்க விஜயோட ஃபேவரா தான் போவாங்க. விஜய்க்கும் அது என்ன கேட்டா இப்ப இருந்த அந்த கூட்டணி மனோநிலைக்கு இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்தில் தவிர்க்க முடியாத தலைவனாக விஜய் வந்து நிற்பாரு. இல்லாம தனியா வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு ஓட் பேங்கை காட்டுவீங்க, சீமான் மாதிரி தெரியும். ஆனா சீமான் 24 மணி நேரமும் இதே வேலை செஞ்சிட்டு இருக்காரு இல்லைங்களா? நீங்க விஜய் அப்படி செய்ய முடியாது, டக்குன்னு சினிமாவுக்கு போயிடுவீங்க. அப்ப என்ன ஆகும்னா எப்படியோ ஒரு சினிமால தான் இருப்பாரு. நீங்க அரசியலுக்கு வந்துட்டு பெரிய பர்ஃபார்ம் இல்லைன்னா கூடுதலா சினிமாவுக்கு கவனம் செலுத்த ஆரம்பிங்க. ஒரு படம் பண்ற 2 படம் பண்ணிட்டு இருப்பீங்க வருஷத்துக்கு. அதனால என்னுடைய கணிப்பு கூட்டணி, அந்த கூட்டணியில இப்பவே கண்ணுக்கு தெரிஞ்சு விசிகா தயார் மனநிலைக்கு வந்து விட்டதுங்கிறோட ஸ்டேட்மெண்ட் தான் அடுத்த பெரிய சக்தியாக திரு விஜய் அவர்கள் வருவார்ன்றது. அந்த சக்திக்கு பின்னாடி நாங்களும் சேர்ந்திருப்போன்றது தான் அது கான்செப்ட்.